Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கையிலே பாடின சங்கீதம். அவர் எந்த சூழ்நிலை இருந்தாலுங்க தேவனை தான் பாடுவார், தேவனை தான் நோக்கி பார்ப்பார். ஆடு மேய்க்கலையும் சரி, எந்த சூழ் வனாந்தரத்துல இருந்தாலும் சரி, ஒரு எந்த மனுஷரிடத்திலையும் அவர் நோக்கி பார்க்கல, தேவனை தான் நோக்கி பார்த்ததா ச வேதத்துல நம்ம அநேக காரியங்களை பார்க்கிறோம். தாவீதை குறித்து என்ன சொல்லு, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் விட விடையாத்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அல்லேலூயா. மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறதாம். தேவனே நீர் என்னுடைய தேவன். எப்படி சொல்லுகிறார்? அப்ப நீங்க என்ன சொல்லணும், தேவனே நீ என்னுடைய தேவனப்பா, நீ என்னை கைவிட மாட்டீங்க, என் குடும்பத்தை கைவிட மாட்டீங்க, என் பிள்ளைங்களை கைவிட மாட்டீங்க. அப்ப சொல்லணும் நீங்க, நீங்க என்னுடைய தேவன் ஐயா, நான் ஆராதிக்கிற தேவன் உண்மையுள்ளவர், என்னுடைய தேவனா இருக்கிறீர், நான் செய்யற வேலையில வியாபாரத்துல தொழில நீ என்னுடைய தேவனா இருக்கிறீங்க அப்படின்னு விசுவாசிங்க. உங்களுடைய இருதயத்துல வறண்டு போயிருக்கிறீங்களா? இல்லை உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய தொழில வறண்ட நிலைமை இருக்கிறதா? தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உமேல் தாகமா இருக்கிறது, என் மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இந்த ஆண்டவரிடத்துல கேளுங்க. அப்புறம் பாருங்க, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். அவருடைய வல்லமையை காண முடியுங்க. எப்ப? அவரை நோக்கி நீங்க பார்க்கும் பொழுது, அவரை தேடும் பொழுது, அவரை நோக்கி பார்க்கும் பொழுது. பாருங்க, இப்படி பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையா இருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன். அவருடைய வல்லமையை காணணும்னா அவரை நோக்கி பார்க்கணும், அவருடைய மகிமையை காணணும்னா அவரை நோக்கி பார்க்கணும். இப்ப வேதத்தின் பிரகாரம் வாழுங்கள். வேதத்தின் பிரகாரம் ஆண்டவரிடத்துல கர்த்தரிடத்துல திரும்புங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே உம்மை துதிக்கிறோம் சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத உங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல ஆண்டவர் ஊசியா தாழ்த்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.